இது
பாருமா, மீன் எடுக்கிறதுக்காக தான் வந்தியா?
பாரு, இது ஒரு ரெட் மீன்.
பாரு, நீ கேட்ட மீன் அங்க இருக்கு.
ஆ, குட்டி குட்டியாவா?
நீ கேட்ட கப்பீஸ்.
எது வாங்கலாம் பாரு.
ஆ.
இந்த நான் கேட்டது இங்க இருக்கு ரெட் கலர்ல குட்டி குட்டியா.
ஆ, எடுக்க முடியாதுயா?
இந்த மீன்
இதுவா?
இந்த இங்க இருக்குடா குட்டி குட்டியா. இந்த ஒயிட்டு
இங்க பாருமா.
இங்க கிரீன் கலர்ல.
அம்மா, இங்க பாரு லூசு.
ஆ, எது?
பாரு, இதுதான் நீ கேட்ட.
ஆ, கப்பீஸ் தான் கேட்டேன்.
சின்னதா இருக்கு அதானா?
எவ்வளோ அழகா இருக்கு. இந்த கப்பீஸ் தான் கேட்டேன்.
இந்த சாக்லேட் எவ்வளோ?
இதுதானே?
ம்.
ஆமாண்ணா.
இந்த கிரீன் கலர் குட்டியா,
ம்.
குட்டி கிரீனு.
அங்க பாரு.
ஆ, அதுக்கு என்ன இலையா போட்டிருக்காங்க ஸ்மைலுக்கு?
அட இல்ல, அத சொல்லல.
ஆ,
ஒரு நண்டு மாதிரி வந்தது. கிராப் பிடிச்சி சாப்பிடுது.
ரெட் கலர்ல குட்டீஸ் கப்பீஸ் அளவு இல்ல. இந்த கப்பீஸ் எவ்வளோ கப்பீஸ்.
இந்த டைப் எலும்பு கடிச்சு உடஞ்சாதான் ஃபுல்லா பீஸா போட்டுருக்கான் எலும்ப. இந்த இது கொடுத்தா அது வாயில அங்க சிக்கிக்க போல் இருக்கு.
நல்லா சாக்லேட் மாதிரி தான் நமக்கு.
பிளாக் பஸ் பிரபலமா இருந்துச்சு. ஏன்னா டிஃபெக்டா?
நம்மளோடது இவ்வளவு பெருசு வளரும்.
எதுமா? ஆமா, அப்ப அந்த அளவுக்கு நீ பெரிய டேங்க் வைக்கணும்.
27 3 அதுல இருந்து எடுத்து போட்டேன்.
இங்க பாருமா, இது என்னம்மா மீன்?
கடை எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
இது என்னடா இது?
இதுவும் கப்பீஸ் தான்.
ஆனா அங்க பார்த்த கப்பீஸ்.
கடை எத்தனை மணிக்கு? 11 மணிக்கா திறந்தீங்க?
9 மணிக்கு தான் திறந்தேன்.
ரொம்ப மச்சான் ஏன்னா போய் சொல்றீங்க?
தண்ணி மாற்றிட்டு கோயிலுக்கு போகிற வரைக்கும் எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு.
10:45 வரையும் இருந்தேன். உங்களுக்கு ஃபோன் பண்ண ஃபோனே எடுக்கல நீங்கள்.
ஃபோன் இங்கே தான் உள்ள வச்சுட்டேன்.
மறந்துட்டீங்களா? சரி, கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தேன்.
ஆ, நான் இது வாங்குறேன், இது வாங்குறேன்.
இது வாங்குறியா?
ம் ம்.
உண்மையாவா? வாங்குறியா?
அந்த அளவுக்கு தொட்டி வேணுமா?
அம்மா எனக்கு இது வேணும், இது வேணும்.
ஆ, குட்டியா வாங்குவேன் அழகா.
இது ரெண்டு மட்டும் நான் தனியே விட்டுருவேன் பவுல்ல.
குட்டி மீனெல்லாம் சாப்பிட்ருமா இது?
அட நான் தனியா பவுல்ல விட்டுருவேன் சொல்றேன்ல. அந்த ஒரு இட்லூன்னு பவுல் இருக்குல்ல ரவுண்டா, அதுல விட்டுருவேன்.
ம். ஆமா.
ரெண்டெண்ணா வாங்கி
ம்.
ப்ளீஸ் வாங்கிட்டா.
பிளாக் எல்லாம் நம்ம வீட்ல செத்து போச்சு. மோட்ரு பத்தியா? பெரிய மோட்ரு பாரு. இவங்களே வந்து ம் ம் ஆ.
மீன் பாவம் வலைக்குள்ள சிக்கிருச்சுமா. மீன் பாவம் வலைக்குள்ள சிக்கிருச்சு.
சரி, அது
ஆ வச்சிரு வச்சிருமா.
அது போய்க்கு வெளியே பாரு.
ஆ நீ இதுல எது வாங்கின? இதுல எது வாங்கின?
ஒயிட் வந்து குட்டிலே வாங்கணும். இந்த லைட் நல்லா இருக்கு சிலு.
இது வாங்கலாமா ஒண்ணு?
கலர் லைட்டா?
ஆ வாங்கலாமா?
ம்.
ம் இத்துலூண்டு வாங்கிக்கலாம்.
இங்க பாரு, இது எல்லோ கலர் எவ்வளோ அழகா இருக்கு.
இது அதோட ரகம் கொண்டாந்து அதோட
அங்க குட்டி குட்டியா இருக்குல்ல அதோடது.
கோவில் அது எவ்வளவு? ஏ வரலையா? இந்த கோவில்ல சொல்றேன்.
சிம்பாரிக்கா டேப்லெட் இருக்கா?
அம்மா சார்க்கு. அம்மா எனக்கு சார்க்கு வாங்கித்தா. அம்மா எனக்கு சார்க்கு வாங்கித்தா.
ம்.
ஆனா அதை விட மேல பாரு.
ஓ,
மீன் மீன் வாங்குறதுக்காக வந்து போகுது.
இப்படி ஃபுல்லா.
எனக்கு இந்த மீன் வேணும்.
ம்.
வாங்கிக்கிறியா?
எதுக்கா?
ம். அது தண்ணி விழுகுதான்னு பாருங்க. அது புடிமா பேக். பேக் புடி. அட அது ஒண்ணும் இல்ல தண்ணி. இங்க பாரு இது எவ்வளவு பெருசா இருக்கு.
வருமா ஏற குடிச்சோன்னா
இது இந்த அளவுக்கு வளருமா?
பம்ப் வர ஆஃப் ஆயிருது.
ம். ஓ, ஏர் வெளிய போறதுக்கா? எனக்கு இதுல தான் சரி புடிச்சிருக்கு. குட்டி குட்டியா அந்த ஸ்மாலா.
ரெண்டு ஜோடி வாங்கி.
ம். மயில் வாங்கிக்கிட்டா?
அப்புறம் இதுல பச்சை கலர், பச்சை கலர் வாங்கணும்.
பச்சைக்கரத்துல இருக்கிறதுலே சின்னதா வேணும்.
ப்ளூ.
1680. உங்களுக்கு ஒரு மாசம் கூட வர்றதில்ல ஃபுட்டு?
ஒரு மாசம் 2 கிலோ தேவைப்படும்.
2 கிலோ தேவைப்படும். வேற ஏதாவது ஃபுட்டு கொடுக்குறீங்க?
இது காலையில நைட்டு தான். இது சும்மா டிஃபன் ஸ்நாக்ஸ் மாதிரி தான்ண்ணா.
ஆ
அவனுக்கு நார்மல் நம்ம சாப்பிட்ற ஃபுட் இருக்குல்ல, அதுதான்.
ஆ நான்வெஜ் போயிட்டா?
ம்.